Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். இன்னைக்கு சப்ஜெக்ட் என்ன பேச போறோம்னா, நம்ம வீடியோவை பார்த்துட்டு பரவலாக பல இடங்கள்ல இருந்தும் மக்கள்கிட்ட இருந்து ஃபோன் கால் வருது. அதில் அவங்க வர்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள்கிட்ட ஏற்கனவே இருக்கிற கட்டடங்களில் இந்த காளான் பண்ணையை ஏற்படுத்த முடியுமான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. ஏன்னா புது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாமல் நம்ம ஒரு பில்டிங் ரூமுக்குள்ளேருந்து ஹார்வெஸ்டிங் பண்ணுற வீடியோவை பார்த்துட்டு நம்மக்கிட்டையும் தான் இந்த மாதிரி ஒரு ரூம் இருக்குது, ஏசி மாட்டின ரூம் இருக்குது, ஏன் நம்மளும் வளர்த்த முடியாதுன்னு நினச்சிட்டு எல்லாரும் வந்து இதே சந்தேகத்தை பல பேர் கேட்குறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. இதில் நிறைய தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்க, ஏற்கனவே நாங்கள் டெக்ஸ்டைல்ஸ் வச்சுருந்தோம், பவர்லூம் வச்சுருந்தோம், பவர்லூம் க்ளோஸ் பண்ணியாச்சு, குடோன் காலியாக இருக்குது. நாங்கள் வந்து பட்டுப்புழு வளர்த்திட்டு இருந்தோம், பட்டுப்புழு தொழில் நலிவடைஞ்சிருச்சு, அதே ஷெட்டில் இதை வளர்த்த முடியுமா? எங்களுக்கு மொட்டை மாடியில் ரூம் இருக்குது, அதில் வளர்த்த முடியுமா? இல்லை பில்டிங், ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, எனக்கு அப்பார்ட்மெண்ட்டில் வாடகை கொடுத்துருந்தேங்க, அப்பார்ட்மெண்ட் காலியாக இருக்குது, அப்பார்ட்மெண்ட்டில் ரூம் எல்லா ரூமும் காலியாக தான் இருக்குது, அதில் வளர்த்த முடியுமா? இப்படி அவங்கள்ட்ட ஏற்கனவே இருக்கிற அமைப்புகளில் இந்த காளானை வளர்த்த முடியுமான்னு சொல்லி நூற்றுக்கணக்கான பேர் ஃபோன் பண்ணுறாங்க. பட்டன் மஷ்ரூமை பொறுத்தளவுக்கு இது ரெண்டு விதமான டெம்பரேச்சர் நம்ம மெயின்டைன் பண்ணணும். ரெண்டு ஸ்டேஜ் இருக்குது. ஒன்று வந்து இன்குபேஷன் ஸ்டேஜ்னு சொல்கிறது. அதுக்கு வந்து 25-26 டிகிரி செல்சியஸ் கான்சன்ட்ரேட்டாக வேணும், ஃப்ளெக்சிபிளாக ஆகக்கூடாது. 26 டிகிரினா 26 டிகிரி அந்த கம்போஸ்டில் அந்த டெம்பரேச்சர் எப்பவுமே இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ், பட்டன் மஷ்ரூம் வளர்ந்து வெளியே வர்ற ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் நமக்கு கம்போஸ்டோட டெம்பரேச்சர் 16, 17, 20க்கு கீழே தான் மெயின்டைன் பண்ணணும். அப்போது 20க்கு கீழே மெயின்டைன் பண்ணணும்னா கண்டிப்பாக ஏர் கண்டிஷன் வேணும். இப்போ ஏர் கண்டிஷன் போடுறோம், ஏசி மாட்டிட்டோம்னா ஒரு ஓலை ஷெட்டில் ஏசி மாட்ட முடியாது. இல்லை சிமெண்ட் சீட்டு போட்டிருக்கு, அந்த ரூமில் ஏசி மாட்டினா உங்களுக்கு பவர் கன்சப்ஷன் எவ்வளோ வரும்? நம்ம ஒரு தொழிலாக செய்யும்போது நம்ம சம்பாதிக்கிற பணம் எல்லாமே கரண்ட் செலவுக்கே போயிடுச்சுன்னா நமக்கு என்ன மிச்சமாகும்? அப்போ முதல்ல வந்து இந்த காளான் வளர்த்துறதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் முக்கியம். ரா மெட்டீரியல் எல்லாம் ரெண்டாவது பட்சம், ரா மெட்டீரியல் காஸ்ட்லாம் ரொம்ப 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 கம்மி, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன்.
முக்கியமாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் இதில் மெயினான ரோல். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கரெக்டாக அமைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் காளான் வளர்த்துறது ரொம்ப இலகுவாக இருக்கும். இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் மெயினுங்கும் போது அதே எங்கள்கிட்ட ஏற்கனவே இருக்கிறதே போதுமான்னு கேட்கும்போது அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியறதில்ல. நாங்கெல்லாம் வந்து இதுக்காகவே வடிவமைச்சிருக்கோம் ரூமை. நம்ம எவ்வளோ காளான் வளர்த்துறோம், நமக்கு டெய்லி எவ்வளோ விற்பனை திறன் இருக்கு, நம்ம முதலீடு எவ்வளோ பண்ண முடியும், இதையெல்லாம் அனுசரித்து ஆளுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை செட் பண்ணணும். அப்பதான் வந்து நம்ம முறைப்படியான ஒரு தொழில் ரீதியா ஒரு வருமானத்தை ஏற்படுத்திக்க முடியும். ஏற்கனவே இருக்கிற ரூம்ல எல்லாம் செய்யவே முடியாதா அப்படின்னு ஒருத்தருக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா அப்படி கிடையாது. அது ஒவ்வொரு கேட்டகரி இருக்கு. நீ இப்போ வந்து எங்கிட்ட மடிக்கேரியிலிருந்து ஒருத்தர் வந்தாரு, கூர்க்கில், கர்நாடகால. அவங்க ஏரியால வந்து டெம்பரேச்சர் 25 டிகிரியை தாண்டி போகாதுங்கிறாரு. சம்மர்லயே வந்து 25 தாண்டறதுக்கான வாய்ப்பு கிடையாதுன்னாரு. அந்த ஏரியால வந்து அவங்கள்ட்ட ஏற்கனவே இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே போதும். ஒரு செங்கல்ல கட்டடம் கட்டியிருப்பாங்க அல்லது ஹாலோ பிரிக்ஸ்ல கட்டடம் கட்டியிருப்பாங்க, அதே போதுமா இருக்கும். ஒரு ஏர் கண்டிஷன் மாட்டி நமக்கு தேவையான டெம்பரேச்சரை உள்ள கொண்டு வந்துட முடியும். ஆனா நான் வசிக்கிற திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல் இதெல்லாம் வந்து திருச்சி எல்லாம் கடுமையான வெயில் இருக்கிற ஊர். இந்த ஊர்ல வந்து சாதாரண செங்கல் கட்டடத்துல ஒரு ஏர் கண்டிஷன் மாட்டினா நம்ம வீட்டு உபயோகத்துக்கு கொஞ்ச நேரம் 2 மணி நேரம் 1 மணி நேரம் ஏசி போட்டு ஆன் பண்ணாலே மின்சார செலவு கூடுதலாகுது. அப்போ நமக்கு வந்து முறைப்படியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்தாதான் அந்த இடத்துல மின் செலவை நம்ம கட்டுப்படுத்த முடியும். அதுக்கு தான் கோல்டு ஸ்டோரேஜ் மாதிரி ஒரு அமைப்பு. பஃப் பேனல்ல கோல்டு ஸ்டோரேஜ் போட்டிருப்பாங்க. கோல்டு ஸ்டோரேஜை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் கோல்டு ஸ்டோரேஜ் எதுல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுல என்ன ஸ்பெஷல்னா, ஒரு தடவை நம்ம ஏசி வச்சு கூலிங் பண்ணிட்டோம்னா கட் ஆஃப் ஆயிரும், ஆட்டோ கட் ஆஃப் ஆகி கட் ஆஃப் ஆகி ஓடும், பவர் ஜாஸ்தி எடுக்காது. ஒரு ஃப்ரிட்ஜ் மாதிரின்னு வைங்களேன். ஃப்ரிட்ஜ் எப்படி நீங்கள் வந்து ஒரு பொருள் வச்சிருக்கீங்க, ஆட்டோ கட் ஆஃப் ஆயிரும், கூலிங் வந்தோன்னா ஆட்டோ கட் ஆஃப் ஆயிரும், அந்த கூலிங் டவுன் ஆகும்போது மறுபடியும் அந்த ஃப்ரிட்ஜு ஓடுது. அதே சேம் சிஸ்டம் தான். ஆனால் அந்த ஃப்ரிட்ஜுக்கு சைடில் இருக்கிற அந்த பஃப்ல தான் அந்த ஃப்ரிட்ஜில் சைடு வாலெல்லாம் செட் பண்ணியிருப்பாங்க. அதே கான்செப்ட் தான் நம்ம காளான் பட்டன் மஷ்ரூம் வளர்த்தணும்னா இந்த 16 டிகிரியை ரூம்குள்ளே ஹோல்ட் பண்ணி நிறுத்தணும்னா இந்த ஹாட் ஏரியால எல்லாம் கண்டிப்பாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் ரொம்ப முக்கியம். அது கண்டிப்பாக இன்சுலேட்டட் பில்டிங் வேணும். இன்சுலேஷன் பண்ணியே தான் தீரணும். இன்சுலேஷன் பண்ணாமல் விட்டோம்னா மின்சார செலவு கூடுதலாகும், அதில் ஒரு வருமானம் வராது. நம்பர் 1. ரெண்டாவது வந்து நம்ம ரூம் சைஸ் பெரிய பெரிய சைஸாக இருக்கும். நம்ம இதுக்காக வடிவமைக்கலைன்னா பலதரப்பட்ட சைஸ் இருக்கும். இதுக்காக வடிவமைக்கும் போது ஒரே சைஸில் ஒரே மாதிரி ஷெல்ஃப் அடித்து ஒரே மாதிரி செட் பண்ணலாம்.
இப்போ ஒருத்தர் அப்பார்ட்மெண்ட்ல வீடு இருக்குன்னா ஒரு ஹால் இருக்கும், பெட்ரூம் இருக்கும், கிச்சன் இருக்கும். இதோட சைஸ் வேற மாதிரி இருக்கும், அதோட சைஸ் வேற மாதிரி இருக்கும். இதுல எல்லாம் எப்படி நம்ம வளர்த்த முடியும்? அப்போ இது மக்களுக்கு நான் இதன் மூலமா தெரிவிக்கிறது என்னன்னா, கட்டாயமா வந்து நீங்க இன்சுலேட் பண்ண ரூம் இருந்தாதான் பட்டன் மஷ்ரூமை வளர்த்த முடியும். நிறைய பேர் வந்து இந்த சிப்பிக்காளான் வளர்த்துற மாதிரி தான் நினைச்சிட்டு ஏதாவது மொட்டை மாடியில ஒரு ஓலை ஷெட் போட்டு வளர்த்த முடியுமான்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து நம்ம விவரமா நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இது வரைக்கும் ஒரு 20 வீடியோ பக்கம் இருக்கு. நாங்க விதைப்பது முதல் அறுவடை செய்வது வரைக்கும் எல்லாத்துக்கும் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் வீடியோ பார்த்து போட்டிருக்கோம். என்ன பண்றாங்கன்னா, அந்த ஹார்வெஸ்டிங் வீடியோவை மட்டும் பார்த்தோன்னா உடனே ஃபோன் நம்பர் எடுத்து கூப்பிட்டுறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு விளக்கம் பெறறதுக்கு முன்னாலேயே நம்மள்ட்ட கூப்பிட்டு இந்த சந்தேகத்தை எல்லாம் கேட்டுறாங்க. நீங்க ஒரு உண்மையாலுமே இதுல இன்வெஸ்ட் பண்ணணும், இதுல ஒரு வருமானத்தை ஈட்டணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா எங்களோட வீடியோவை முழுமையா எல்லா வீடியோவையும் ஒரு ரவுண்டு பாருங்க. அப்பதான் நாலேஜ் வரும். நீங்க கொஞ்சம் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு எடுத்தோடனே ஃபோன் நம்பர் எடுத்து உடனே ஃபோன் பண்றது, வாட்ஸ்அப் பண்றதை விட நீங்க முழுமையா அதை தெரிஞ்சுக்கிட்டு எல்லா வீடியோவையும் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு இதன் மூலமா ஒரு சிறந்த நாலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இப்போ நிறைய மெத்தட்ஸ்ல இருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பஃப் பேனல் இருக்கு. இப்போ வந்து ஹாலோ பிளாக் மாதிரி அந்த கல்லுக்கு நடுவுலயே தெர்மாக்கோல் ஷீட்டை வச்சு மோல்டு பண்றாங்க. அந்த கல்லுல கட்டினோம்னா குறைந்த செலவுல கட்ட முடியும். பார்ட்டிஷியனுக்கு வேற வேற பொருள் இருக்கு. இதெல்லாம் வந்து நீங்க நம்மளை நேரடியாக அணுகி ஆலோசனை கேட்கும்போது இந்த பொருளை பத்தி எல்லாம் உங்களுக்கு விரிவா என்னால் விளக்கம் கொடுக்க முடியும். அதனால நீங்க இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஏற்கனவே இருக்கிற பில்டிங்ல நீங்க மஷ்ரூம் வளர்த்த விரும்புனீங்கன்னா அந்த ரூமோட சைஸு, அதோட இன்சுலேட்டடா, நீங்க எந்த மாதிரி ஏரியால இருக்கிறீங்க, உங்க ஏரியா ரொம்ப ஹாட் ஏரியாவா இல்லை ஏதாவது ஹில் ஸ்டேஷன் மாதிரி, இப்போ குன்னூர் இருக்கு, குன்னூர்லயே இப்போ ஏர் கண்டிஷன் போட்டால் தான் காளான் வளர்த்த முடியுங்கிற கண்டிஷன் இருக்கு. ஆனால் குன்னூர்ல இன்சுலேட்டட் பில்டிங் தேவையில்லை, ஆர்டினரி பில்டிங் இருந்தாலே போதும், ஒரு ஏசி வச்சு வளர்த்திடலாம். ஆனால் அதே வந்து நம்ம திருப்பூர்ல வளர்த்துறோம், ஈரோடுல வளர்த்துறோம், சேலத்துல வளர்த்துறோம், நிறைய பேர் திருவண்ணாமலை, வேலூர்ல இருந்தெல்லாம் கூப்பிடுறாங்க. வேலூரெல்லாம் வந்து வெயில் காலத்துல பயங்கரமான ஹாட்டு, ஏசி போட்டாலே அந்த ரூம்ல வந்து கூலிங் நிற்காது. அந்த அளவுக்கு ஹாட்டா இருக்கிற ஏரியால நிச்சயமா இன்சுலேட்டட் ரூம் தான் வேணும். நான் இந்த வீடியோல வந்து இதை தான் முக்கியமா மக்களுக்கு பகிர்ந்துக்க விரும்புறேன். நாங்க எந்த மாதிரி ரூம்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து காளான் வளர்த்துறோங்கிறத இதுக்கு பேக்ரவுண்ட்ல உங்களுக்கு அந்த கட்டுமானத்தை எல்லாம் காமிச்சிட்டே வர்றேன். நீங்க பாருங்க நாங்க எப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கி இருக்கிறோன்னு. ஆனா நாங்க உருவாக்குறத விட இப்ப நிறைய டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, நிறைய அட்வான்ஸ் வந்துருச்சு. ஏசியே நாங்க 4 வருஷத்துக்கு முன்னால வாங்கும்போது இருந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸை விட இப்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ற மாதிரி ஏசி வந்துருச்சு.
குறைஞ்ச ஆம்பையர் எடுக்குது. நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ். 4 வருஷத்தில் நாங்கள் ஆரம்பிக்கும் போதே நிறைய அட்வான்ஸ் இருந்தது. இந்த 4 வருஷத்தில் இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தடில் நிறைய மாற்றம் வந்திருக்குது. ஏர் கண்டிஷனில் வந்து ரொம்ப அட்வான்ஸ் டைப் வந்திருக்குது. அதனால நீங்கள் வந்து நாளுக்கு நாள் நம்ம அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். நாங்கள் எதில் கட்டியிருக்கிறோங்கிறத காமிக்கிறோம். இதில் எதுல எல்லாம் கட்டணுங்கிறத வந்து பேக்ரவுண்டில் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும் பாருங்கள். மேற்கொண்டு நீங்கள் எங்கள் ஃபார்மை பார்க்க விரும்புனீங்கன்னா ஃபார்ம் விசிட்னு ஒன்று இருக்குது. ஒரு சார்ஜ் இருக்குது. அந்த சார்ஜ் கட்டிட்டு நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் ட்ரைனிங் எடுக்க விரும்புனீங்கனாலும் எங்கள் ஃபோனுக்கு, எங்கள் வாட்ஸ்அப்புக்கு தகவல் அனுப்புங்க. நாங்கள் ட்ரைனிங்க்கு எப்போ இருக்கு என்னங்கிற தகவலை உங்களோட பகிர்ந்துக்குவோம். நீங்கள் எங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக எல்லா வீடியோவையும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நாலேஜ் வரும். என்னை தொடர்பு கொள்றதுக்கு முன்னாலேயே நீங்கள் எல்லா வீடியோவையும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதை வீடியோ முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.